தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் அபகரிப்பு, முல்லைத்தீவில் புதிய சிங்கள குடியேற்றம் என்பதான செய்தினை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரித்து சிங்கள மக்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரை ராசா ரவிகரன் தெரிவித்திருக்கிறார். புதுக்குடியிருப்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவரால் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை ஆட்சியாளர்கள் அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலப்பரப்பில் கூடுதலான நிலப்பரப்பை ஒவ்வொரு திணைக்களங்களின் ஊடாகவும் அபகரித்து அவற்றை சிங்கள மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் நிலைமையே காணப்படுகிறது என்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கரில் எழுபத்தி நான்கு தசம் இரண்டு வீதமான காணிகள் வன இலாக்காவினுடைய பொறுப்பில் இருக்கின்றன. விடுதலை புலிகளின் காலத்தில் இப்பகுதிகளெல்லாம் வர இப்பகுதிகளுக்கெல்லாம் வரப்பயந்து கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் அடர்ந்த காடுகள் என்று கூறக்கூடிய அளவில் முப்பத்தாறு தசம் ஏழு இரண்டு வீதமான காணிகளும், அதாவது இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஆறு ஏக்கர் காணிகள் தான் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தன என்பதான செய்தினையும் இவ்வாறு துரைராசா ரவிகரன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் அவரால் இன்னும் சில விடயங்கள் இது தொடர்பில் தெரிவிக்கப்படுகிறது. மக்களுடைய பாவனை இருந்த காணிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டதன் பின்பு ஒவ்வொரு திணைக்களங்களிலும் ஆட்சியாளர்கள் மக்களுடைய பெரும்பாலான விவசாய காணிகளை அபகரித்து வந்திருக்கிறார்கள். அபகரிக்கப்பட்ட காணிகளில் சில இடங்களில் சிங்கள குடியேற்றங்கள், அதாவது வெளியோயா என்று சொல்லக்கூடிய இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு சிங்கள குடியேற்றத்தை ஏற்றி தனியொரு சிங்கள பிரதேச செயலக பிரிவாக உருவாக்கி இன்று எங்களுக்கு சவால் விடும் அளவுக்கு மக்கள் தொகையை மேலும் மேலும் வளர்த்தெடுக்கும் விதமாக அவர்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றன. இது தவிர இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்று எண்பத்தி நான்கு ஏக்கர் முல்லைத்தீவின் காணிகளை அபகரித்து வன இலாக்கா மட்டுமே வைத்திருக்கிறது. இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தொரு ஏக்கர் காணி, அதாவது ஏழு தசம் ஒன்று ஐந்து வீதமான காணிகளை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் காணிகள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு வன இலாக்காவினால் மட்டும் அபகரிக்கப்பட்டு எல்லை கல்லை நாட்டி தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் விவசாய நடவடிக்கைகள் குறைவடைந்திருப்பதற்கு முழு முதல் காரணம் வனஜீவராசிகள், வன இலாக்கா, தொல்லியல் திணைக்களங்கள், அதனை விட மகாவலி எல் வலயம் இவ்வாறாக மக்களுடைய காணிகளை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் காதர் மஸ்தானின் அறிக்கையொன்றில் ஏற்கனவே உள்ள இரண்டு ஜனாதிபதிகளும் பிழைதான் விட்டிருக்கிறார்கள் என்ற கருத்தையும் ஏற்றுக்கொண்டு, அதாவது இந்த காணிகள் பறிக்கப்பட்டதில் பிழை நடந்திருக்கிறது என்ற கருத்தை கூறிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க ஊடாக காணிகளை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை பார்ப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இரண்டு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஐந்து பிரதேச செயலகங்களிலுமாக தமிழ் மக்களுடைய காணிகள் விடுவிக்க ஆவண செய்ய வேண்டும். நிலங்களை அபகரித்து வைத்துக் கொண்டு சிங்கள மக்களை குடியேற்றுவதும் தங்களுடைய திணைக்களங்களூடாக அபகரித்து வைத்துக் கொண்டிருப்பதும் தான் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்க வேண்டும் என்பதாக துரைராசா ரவிகரன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.